கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 112:2, செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. செம்மையானவர்களின் என்று சொல்லக்கூடிய காரியம்னா அப்போ அது என்ன? தங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொள்ளுகிறவர்கள் இந்த காரியத்தை இந்த நாளில் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளுக்குரிய காரியத்தை ஞாயிற்றுக்கிழமையாக நானும் என் குடும்பமுமா ஆலயத்துக்கு போக வேண்டும். எந்த விதமான அப்பாயின்மெண்ட்டும் அந்த நாளில் எங்கேயும் வைக்கக்கூடாது. யாரும் சொந்தக்காரங்க வர்றாங்கன்னு சொன்னால் கூட 9 மணிக்கு முன்னாடி வந்துடுங்க, நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம், எங்களோட வந்துடுங்க, வந்து ஆராதித்து எங்கள் வீட்டில் பிரியாணி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக நிர்ணயித்து கொள்ளணும், செம்மையாக்கி கொள்ள வேண்டும். செம்மையானவருடைய வம்சம் என்று சொல்லும்போது அம்மா அப்பா அப்படி நடந்து கொண்டாங்க. காலையில் முதல்ல போகிறது எங்கள் அம்மா அப்பா தான் சர்ச்சுக்கு போவங்களா இருப்பாங்க. எங்கள் குடும்பம் தான் முதல்ல சர்ச்சுக்கு போகிற குடும்பமாக இருக்கும். அப்போ ஒரு காரியத்தை நிர்ணயித்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை, செம்மையாக எதையும் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காரியத்தில் நிர்ணயித்து கொண்டு அதை செய்யக்கூடிய காரியம், செம்மையாய் செய்யக்கூடிய எதையும் நிர்ணயித்து வைத்து இதன்படி செய்ய வேண்டும். வேத வசனம் இப்படி சொல்லுகிறது, இதன்படி நடக்க வேண்டும். இதுதான் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடைபிடிக்கக்கூடிய காரியம். இந்த நேரத்தை இந்த காலத்தை நாங்கள் விரயமாக்க மாட்டோம், வீணான அலுவற்காரராய் நாங்கள் காணப்பட மாட்டோம் என்று சொல்லி எல்லாவற்றுக்கும் ஒரு நேரத்தை குறித்து வைத்து அதை திட்டம் பண்ணி அந்தந்த காலங்களில் அந்தந்த காரியங்களை செய்து, அல்லது யாருக்கும் நாம் உபகாரம் செய்ய வேண்டும் சொன்னால் அதையும் நாம் நிர்ணயித்து வைத்து அதற்கான காரியத்தையும் நேர்த்தியாய் செய்யக்கூடிய, எதை செய்தாலும் செம்மையாய் செய்யக்கூடிய காரியங்கள், கர்த்தருக்கு மகிமையாய் செய்யக்கூடிய காரியம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதான் சரியான கர்த்தருக்கு மகிமையாய் செய்கிற காரியங்கள். இப்படி நாம் செய்வோம் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது நம்முடைய வம்சமே ஆசீர்வதிக்கப்படும். செம்மையாக ஒரு காரியத்தை காலையில் எழுந்திருக்கணும், பைபிள் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், அந்த நாளுக்குரிய காரியங்களை ஆயத்தப்படுத்தணும். அதுக்குள்ளே எல்லா பிள்ளைகளும் எழுந்துருவாங்க, அவங்களோட சேர்ந்து ஒரு ஜெபம் பண்ணணும். அப்புறம் அவங்கவுங்க அவங்க காரியத்துக்கு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போவோம், வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போவாங்க, வியாபாரத்துக்கு போகிறவங்க வியாபாரத்துக்கு போவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திரும்பி வந்து சாயந்தரத்தில் மறுபடியும் நன்றி கர்த்தாவே, எங்களை கொண்டு சென்றீர், கொண்டு வந்து சேர்த்தீர், ஒரு ஒருவர் காணும்படியாக கிருபை செய்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். செம்மையானவர்கள். இந்த செம்மையான வாழ்க்கை நமக்கு ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் கொண்டு வரும். விசுவாசத்தோடு ஜெயிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, செம்மையான ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் நாங்கள் கடந்து வர ஒரு டிசிப்ளின்டு லைஃப், ஒரு காரியத்தை நிர்ணயித்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தாவே கர்த்தருக்குள்ளாய் நேர்ந்து கொண்ட நிர்ணயித்த ஒரு வாழ்க்கை வாழும்போது யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி கர்த்தாவே அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு செம்மையான ஒரு வழியை சாட்சியாய் சொன்னதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். தானியேலும் அவருடைய நண்பர்களும் ராஜாவின் போஜனத்தினால் திராட்சை ரசத்தினால் தங்களை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று சொல்லி தீர்மானம் பண்ணி செம்மையாய் வாழ்ந்தார்கள். யோசேப்பு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவன் ஓடினான் வீட்டை விட்டு வெளியே. இப்படி கர்த்தா ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையிலும் செம்மையாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த காரியத்திற்கென்று தங்களை ஒப்பு கொடுத்தவர்களாய் வாழ்ந்தார்கள். அதுபோல அவங்க மக்கள் வாழ்க்கை, அந்த மக்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்தது. நாங்களும் எங்கள் வாழ்க்கையில செம்மையாய் வாழக்கூடிய காரியத்தை தெரிந்து கொண்டு நேர்ந்து கொண்டு அதை ஒரு ஒழுங்குபடுத்தி அதன்படியாக நாங்கள் வாழும்போது எங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் சொல்லியிருக்கீங்க. எங்கள் சந்ததி எங்களை பின்பற்ற, எங்களைப் போலவே உம்மை தேட, துதிக்க, சோத்தரிக்க, ஆராதிக்க, உமக்கு முக்கியத்துவம் கொடுக்க, உம்மையே முதன்மையாக எல்லாவற்றிலும் வைத்து வாழ அருள் செய்தருளும் அப்பா. அது நிமித்தமாக எங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருக்கட்டும். பார்க்கிறவர்கள் ஒரு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லும்படியாக இருக்கட்டும் அப்பா. அப்படி ஆசீர்வாதத்தில் கர்த்தாவே இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்குள்ளே நம்ம செம்மையான ஒரு வாழ்க்கை வாழ்வோம் சொன்னால் நம்ம மட்டும் ஆசீர்வதிக்கப்படும், நம்ம பிள்ளைகளும் பிள்ளைகளோட பிள்ளைகளும் சந்ததியே ஆசீர்வதிக்கப்படும். எனவே நம்மை இன்றைக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், சந்ததியை ஆசீர்வதிப்பார். God bless you.